மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு சித்தர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். தமிழர்களின் நூற்றாண்டு கனவு, சித்த மருத்துவ உலகத்தின் பெருங்கனவு இன்றைக்கு உங்களால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமையும் என்று நீங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையிலே அறிவித்திருக்கிறீர்கள். பதினெட்டு சித்தர்களும் பூமாரி பொழிகிறார்கள் உங்கள் ஆட்சி மீது. இந்த அறிவிப்பு எங்களை திக்குமுக்காட செய்திருக்கிறது, மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் அரசின் சார்பாக புதிதாக ஒரு சித்த மருத்துவ கல்லூரி அமைய இருக்கிறது என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறீர்கள். அதுவும் சித்தர்களுக்கெல்லாம் சித்தரான முருகப்பெருமானின் பெயர் கொண்ட பழனி தண்டாயுதபாணி கோயிலின் சார்பாக அமைய இருக்கிறது என்பது எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி ஆகும். கொரோனா நோயை சித்த மருத்துவத்திலும் குணப்படுத்த முடியும் என்பதை இந்த அறிவியல் உலகத்திற்கு எடுத்து எம்பிய பெருமகனார் நீங்கள். அறுபத்தி நாலு மையங்களை அமைத்து பல ஆயிரம் பேர்களை சித்த மருத்துவத்தின் மூலமாக குணப்படுத்தக்கூடிய வாய்ப்பை சித்த மருத்துவத்துக்கு வழங்கிய பெருமகனார் நீங்கள். நீங்கள் வாழும் வரை, உங்கள் காலம் வரை நீங்கள் முதலமைச்சராக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதே சித்தர்களின் விருப்பமாக இருக்கும் என்பது திண்ணம். அந்த எண்ணம் நிறைவேற மென்மேலும் இந்த அரும்பணியை நீங்கள் செய்வீர்கள் என்று நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். சித்த மருத்துவ பல்கலைக்கழகமும் அமைத்து சித்தர்களுக்கெல்லாம் சித்தனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானின் அருளை பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் வாழிய பல்லாண்டு வாழியவே. நன்றி, வணக்கம்.